அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடு கட்டும்போது நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுறோம், நாங்கள் வீடு கட்டி என்ன கஷ்டங்கள்லாம் எங்களுக்கு வந்திருக்கு, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்கள் வீடு கட்டும்போது தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு லோன் போட்டு தாங்க, ஹோம் லோன் போட்டு தான் வீடு கட்டணுமே. வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. பின்னாடி ஒரு போர்ஷன், முன்னாடி ஒரு போர்ஷன் சொல்லிட்டு கீழே 2 போர்ஷனும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாங்களும் வந்து கட்டியிருக்கோம். இந்த போர்ஷன் வந்து இன்றைக்கி காலி பண்ணிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம கையோட வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுனால கீழே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒட்டடை இருந்தது, வீடு ஃபுல்லாமே ஒட்டடை தாங்க, அவ்வளோ டஸ்ட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் எல்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. நாம் கஷ்டப்பட்டு லோன் போட்டு வீடு கட்டுறோம். பட் வந்து வீட்டுக்கு அந்த டெனண்ட் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வீடை வந்து தன்னோட வீடு மாதிரி பார்த்துப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஷெல்ஃபெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே கேண்டிலெல்லாம் ஏற்றி வச்சு ஃபுல்லாக கரி படிஞ்சு அவ்வளோ வந்து கருப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், இந்த லைட் வந்து கீழே என்ன பண்ணியிருக்கும் இந்த லைட்டு, இதை வந்து உடச்சி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து வாங்கியிருக்கணும். ஆனால் வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜே கொடுக்கல. 2000 ரூபாய் தான் வந்து கொடுத்தாங்களே. அதாவது நாங்கள் வந்து 5000 மெயின்டெனன்ஸ் சார்ஜுன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் வந்து 2000 தான் பே பண்ணாங்க. எப்போவுமே நம்ம வாடகை விடுறோம் அப்படின்னா நம்ம வாயில் மட்டும் பேசி விடவே கூடாது. வரப்போ எல்லாமே ஊ ஊன்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டு வந்துடுவாங்க. வந்த பிறகு நமக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு நம்ம வந்து ரிட்டன் எவிடன்ஸ் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். எழுதி ஒன்று சைன் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு காப்பி நம்ம ஒரு காப்பின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். லாஸ்ட் டைமில் ஃபுல்லாக இந்த வால் இருக்குது பாருங்கள், கீழெல்லாம் அவ்வளோ அழுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. வந்து ஒரு 1 இயர் கூட இல்லை, படிக்கிறவங்க தான் வந்து ஒரு 1 இயர் கூட இல்லை, அதுக்குள்ளே வந்து காலி பண்ணிட்டாங்க. நாம் விடுறப்பவே, வாடகை விடுறப்பவே பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 years ஆச்சு இருக்கிறவங்களா பார்த்து விடணும். நம்ம அடிக்கடிக்க வீடு காலி பண்ணிட்டாங்கன்னா அப்பப்போ மெயின்டைன் பண்ணி எல்லாத்தையும் ஒயிட் வாஷ் பண்ணி திரும்ப கொடுக்கணுன்னா ரொம்பவே கஷ்டம்.
அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், இந்த கிச்சனில் மேலே எக்ஸாஸ்டர் ஃபேன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஃபுல்லாமே தண்ணி வந்து அப்படியே ஓதம் அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக செவரெல்லாம் ஊறி இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற கிச்சன்லேயும் ஊறி கீழே வந்து இந்த விண்டோ வரைக்கும் இறங்குது. கீழே இருக்கிற இந்த விண்டோ கிட்ட பாருங்கள் எப்படி பாசி புடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த எப்படி இந்த தண்ணி வந்து கீழே இறங்குது அப்படின்னே தெரியல. மேலே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. அதை நாங்கள் வந்து டைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அடியில் இருக்கிற அந்த கப்பியெல்லாம் கொட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் கூட எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டோம். அப்போவும் பார்த்திங்கன்னா லேசாக இந்த இடத்துல ஃபுல்லாக ஓதாடிச்சு கீழே வரைக்கும் வந்து ஃபுல்லாக பாசி ஏறிட்டுருக்கு. முக்கியமாக நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா தெரிஞ்சவங்களை மட்டும் வீடு கட்டுறதுக்கு நம்ம வந்து வைக்கவே கூடாதுங்க. இந்த ப்ளம்மர் வந்து ஊர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு வச்சோம். ஆனால் அவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ கோவம் எனக்கு. உள்ளே வந்து இந்த ப்ளம்பிங் வேலை பண்ணுறப்ப இந்த பைப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பைப்பெல்லாம் உள்ளே சரியாக வந்து அவங்க அந்த சொல்யூஷன் வச்சு சரியாக வந்து க்ளோஸ் பண்ணல மாதிரி தெரியுது. அதனால தான் ஃபுல்லாக லீக் ஆகுது. இந்த பாத்ரூம் பாருங்கள் எவ்வளோ வந்து மோசமான நிலைமையில இருக்குது. முன்னாடியே நான் வந்து 2 பாட்டில் ஆசிட் ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டு அப்புறம் தான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது. திரும்பவும் வந்து நான் ஃபுல்லாக வந்து ஆசிட் ஊற்றி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவரோ இல்லை 1 ஹவரோ கழித்து திரும்பவும் நல்லா வாஷ் பண்ணி விடணும். நாம் ஒரு 5000 ரூபாய் அந்த மாதிரி தான் கிடைக்குமே நம்மளுக்கு ரெண்ட் வந்து. அதுக்காக நம்ம விட்டு நம்ம ஃபுல்லாக வந்து இவங்க காலி பண்ணுறப்ப இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஆள் வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2000 to 3000 வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இது நான் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? அந்த வீடு கட்டுறதுக்கு நமக்கு வரைக்கும் வீடு கட்டாமல் வாடகை கட்டி விடலான்னு சொல்லிட்டு யோசிச்சேன் பாருங்கள். இதுதாங்க நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட கீழ் போர்ஷன் கட்டுறதுக்கு மட்டுமே 25 lakhs ஆச்சு. சப்போஸ் வந்து நான் அந்த கீழ் போர்ஷன் கட்டாமே அந்த 25 லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு ஃப்ளாட் வாங்கி விட்டுருந்தா கூட இன்றைக்கி வந்து எனக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இதே வந்து இதே ஸ்ட்ரீட்லேயே எனக்கு ஒரு இடத்துல வந்து காமிச்சாங்க. அப்போ என் கையில் காசு கிடையாது. ஆனால் வந்து அப்போ அது ஒரு 20 lakhs கிட்ட சொன்னாங்க. 20 lakhs வாங்கி போட்டிருந்தேன்னா இன்றைக்கி வந்து நியர்பை 40 lakhs கிட்ட வந்து போகுது அது. இந்த மாதிரி வந்து சரி நம்ம வீடு கட்டிடலாம், ஒரு 2 போர்ஷன் கட்டி வச்சா நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி ஒரு 10,000 வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் வந்து இந்த வீடை வந்து கட்டிட்டோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம விட்ட பிறகு தான் தெரியுது. நான் வீடு கட்டுறப்போ கரெக்டாக ஒரு 4500 ரூபாய்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கட்டி 7 வருஷம் ஆகுது. இது வரைக்குமே நான் 5000 ரூபாய் தாங்க வாங்கிட்டுருக்கேன். 5 இல்லைன்னா 5,500 அந்த ரேஞ்சுக்கு தான் வந்திருக்கு. அப்போனா பாருங்கள், நாம் வீடு கட்டி விடுறது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது ஃபுல்லாமே டெப்ரிசியேஷன் தான், தேய்மானம் தான். வீடு எத்தனை வருஷம் ஆகுதோ அத்தனை வருஷத்துக்கு வீட்டோட வேல்யூ வந்து கம்மியாகிட்டே இருக்கும். கொஞ்சம் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாடகைக்கு நம்ம வீடு கட்டுறோன்னா கண்டிப்பாக வந்து அது ரொம்ப பெரிய தப்பாக நான் நினைக்கிறேன். அந்த 25 lakhs நான் வந்து சீனியர் சிட்டிசன் பேரில், என்னோடய மாமியார் பேர்லேயோ இல்லை எங்கள் அப்பா பேர்லேயோ நான் வந்து ஒரு அவங்க பேரில் வந்து FD போட்டு வச்சுருந்தோம், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா கூட மந்த்லி வந்து எனக்கு வந்து 20,000 என் அக்கௌண்ட்டுக்கு வந்து டான 5ஆம் தேதி ஆனால் க்ரெடிட் ஆகிருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமையும் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ரெகுலரான ஒரு இன்கம் வந்து வந்திருக்கும். வீடு கட்டு வாடகை விட்டால் தான் வரும்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் வீடு காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 6 மந்த் அந்த மாதிரி வீடு காலியாகவே இருக்கும். வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி நாஸ்தி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது, திரும்பவும் வந்து ரீபெயிண்ட் பண்ணுறது, அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம் ஃபுல்லாக நாசமாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரும் காலி பண்ணிட்டு போனால் ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கே 2000 ரூபாய் வந்து ஆகுது. இதெல்லாம் நான் பண்ண ரொம்ப பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்டா வீடு கட்டி வாடகை விட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ இந்த வீட்டில் இருந்துட்டு போன அந்த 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 ஸ்டூடெண்ட் வந்து கடைசி வரைக்குமே அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து கொடுக்காமையே அந்த அளவுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு போயிட்டாங்க. எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து வீட்டு வாடகை விடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கிட்டு சைன் வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடெல்லாம் கீழெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே வாசலெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேனே. காலையிலேயே வந்து வீடு வந்து காலி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க நைட்டு வந்து காலி பண்ணுறேன்னு சொன்னாங்க. நைட்டு ஒரு 8-9 மணிக்கு வந்து நான் 10 மணி போல் காலி பண்ணுறேன்னாங்க. நான் சொன்னேன் எப்போவுமே நைட்டில் வந்து வீடு காலி பண்ண விட மாட்டோம், அதனால நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் காலி பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் காலையில் வீடு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போனாங்க. இது வந்து ஃபுல்லாக போயிருச்சு இந்த ஹாட் பாக்ஸ். அதனால் அது மேலே இருக்கிறது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து போட்டு உள்ளே இருக்க இந்த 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 சில்வர் பாத்திரம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு மைக்ரோவேவ் அவனில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால காய் ஏதாச்சும் கட் பண்ணி போட ஏதாச்சும் வந்து யூஸ் பண்ணலான்றதுக்காக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். காலையில் டிஃபன் வந்து சாப்பிட்றதுக்கே எனக்கு 12 மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா மார்னிங் டிஃபனே வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. லீவ் நாள் அப்படின்னா ஆல்ரெடி லேட் ஆகும், 10 o'clock ஆகும். இன்றைக்கி வந்து அவங்க வீடு காலி பண்ணனால அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் கொஞ்சம் எந்திரிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 அந்த ரேஞ்சில் தான் எழுந்தோமே. அதனால் பசி இல்லை, டீ வச்சு குடிச்சிட்டு தான் கீழவே போனாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். பாப்பாவும் அப்புக்குட்டியும் ப்ரெட்டு இருந்தது, அதனால் அதை டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பைப் லைன் சரியாக இல்லாதனால அந்த ரூம் எல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த தண்ணி ஓத அடிக்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் ஒரு 1 இயர் ஆச்சு மேலே ஃபுல்லாக வந்து டைல்ஸ் எல்லாம் உடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சேன். திரும்பவும் பார்த்தா திரும்பவும் தண்ணி வந்து லீக் ஆகுது. எனக்கு அந்த ப்ளம்பர் மேலே அவ்வளோ அவ்வளோ கோவம் வருதுங்க. தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களெல்லாம் வேலைக்கு வச்சு நம்ம வந்து வேலை பண்ணுறோம். ஆனால் வேணும்னே அவங்க தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் துரோகம் பண்ணிட்டு போவாங்க.
அதனால் தெரிஞ்சவங்கள மட்டும் வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வேலைக்கு மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. தெரியாதவங்களா இருந்தால் நம்ம வந்து கேட்கலாம். தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால ஊர்க்காராயிட்டாங்களே எப்படி கேட்குறதுன்ற அந்த தயக்கத்தோடவே இருக்கும். ஆனால் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவர் என்றைக்காச்சும் நேரில் பார்த்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா கேள்வி கேட்பேன். உங்களெல்லாம் மனசாட்சியோடு தானே நான் உங்களெல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து விட்டேன். நான் வந்து இத்தனைக்கும் கான்ட்ராக்டில் விட்டுட்டு போனது ஒரு ஊர்க்காரு, இந்த அண்ணா நல்லா செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் வச்சுட்டு போனேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வருவேன், காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவேன், ஈவினிங் வருவேன். அப்போ தான் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. எனக்கு இது பண்ணுமா, இது வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாமே வாங்கி கொடுத்தோம். இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க. பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் ஒழுங்காக போடாதனால ஃபுல்லாக வந்து அந்த வாலே ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் இருக்குது பாருங்கள், அந்த பாத்ரூமில் உள்ளே இருக்கிற ஒயரிங் பண்ணுறது வந்து சரியாக ஒயரிங் பண்ணாமல் இருந்தனால அந்த பாத்ரூம் வாலே வந்து கரண்ட் ஷாக் அடிச்சுது. ஒரு முறை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலை வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடு வாலை கழுவுறப்ப திடீர்னு வந்து கரண்ட் ஷாக் வந்து அடித்த மாதிரி இருந்தது. நான் ரொம்பவே பயந்துட்டேன். இதே குழந்தைங்க கை வச்சுருந்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்களை மட்டும் வைக்கவே கூடாதுங்க. இது என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. கோதுமையெல்லாம் நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வரணும். இன்றைக்கி அரைச்சிட்டு வரலான்னு பார்த்தா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வேலையாகவே இருந்தது. இதோட வெள்ளை மூக்கடலை போட்டு கொஞ்சமாக வந்து சோயாபீன் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து டைம் இருக்காது இல்லையா? தோசை மாவு இல்லைன்னா கூட கோதுமை சப்பாத்தி பண்ணலாம். இல்லைன்னா வந்து கோதுமை, கம்பு, கேழ்வரகெல்லாம் கரைச்சி நம்ம தோசையாக ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். கிடைக்கக்கூடிய இந்த சாட்டர்டே சண்டே நமக்கு வந்து இப்படியே வந்து அப்படியே ஃபுல் டைட்டாக போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கே ஒரு 12 மணி போல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கெங்கே மதியம் லஞ்சு, இதே தான் லஞ்சு. தோசையும் முட்டை குழம்பு வச்சுருக்கேன். முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை தான். தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக தான் வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நைட் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக இப்போ கிச்சன் டீப் க்ளீன் பண்ணுற வேலை. இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து அதை இன்னொரு ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனில் இருக்கிற மொத்தமே அவ்வளோ வந்து ஆயிலியாக இருக்குது. அது ஃபுல்லாத்தையும் எடுத்து டீப் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையில் தான் இறங்கியிருக்கேன்னு. அது மட்டும் இல்லாத துணி வாஷ் பண்ணி கொஞ்சம் ஒரு பேட்ச் வந்து எடுத்து மேலே வந்து காய வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை பாப்பா வந்து போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த தண்ணி குடிக்கிற இந்த குடம்லாம் இன்னும் வந்து வாஷ் பண்ணல. இது நாளைக்கு தான் வாஷ் பண்ணணும், திங்கக்கிழமை தான். இன்றைக்கி பூரா வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்கே சரியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒட்டடெல்லாம் எடுத்துகிட்டு ஃபேனெல்லாம் தொடச்சிட்டு பெருக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா பாத்ரூம், இந்த பாத்ரூம் கீழே இந்த டைல்ஸும் சரியாக ஒட்டாதனால அந்த கேப்பில் போயிட்டு தண்ணி இறங்குது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமோட அந்த ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற இந்த ஹைட்டை விட கொஞ்சம் அதிகமாக ஏற்றிருக்காங்க. கீழே ஃபுல்லாக கப்பி கொட்டிட்டாங்க. வீடு கட்டுறப்ப எப்போல்லாம் வந்து கலவை அதிகமாயிருதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டிட்டு அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கப்பியெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த மேஸ்திரிங்களும் கொஞ்சம் நஞ்சமாக நாசம் பண்ணல, அவ்வளோ வேலை பண்ணி வச்சுட்டாங்க.
மொத்தமாக கொட்டி கொட்டி ஹைட் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஹைட்டில் வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரொம்பவே நம்பினேன். அந்த ஜாயிண்ட்டு சரியாக வந்து ஒட்டாதனால அந்த தண்ணி வந்து கீழே இறங்கி அந்த கப்பியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஃபில் ஆகி அப்படியே கீழே இருக்கிற அந்த பாத்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகுது. இதோ இந்த இடம் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு ஒயரிங் வந்து தள்ளியிருக்காங்க போல் தெரியுது. அந்த ஒயரிங் சரியாக வந்து அவங்க வந்து கனெக்ட் பண்ணி மேலே வந்து டேப் போட்டு ஒட்டாதனால அதை வாஷ் பண்ணுறப்ப கையில் வந்து கரண்ட் ஷாக் அடிச்சுது. ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பேர் ரொம்ப ஒரு பெரிய கனவுகளோட வீடு கட்டுறாங்க. ஆனால் வீடு கட்டக்கூடிய ஒவ்வொருத்தருமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும். வீடு கட்டுற மேஸ்திரியாக இருக்கட்டும், ப்ளம்பராக இருக்கட்டும், கார்பெண்டராக இருக்கட்டும், டைல்ஸ் ஒட்டுறவங்களேருந்து எல்லாருமே, ஒயரிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்காக வேலை செய்யாமல் ஒருத்தரோட கனவை நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுக்க போகிறோம். அவங்க மனசு நிறைவோடு இருக்கணும். அவங்க எப்போவுமே நம்மளை வந்து இன்னொரு முறை ஏதாச்சும் செஞ்சால் கூட நம்மளை கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சியோடு வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.